ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடே நான் வாழ்த்துகிறேன். ஒரு புதிய வாரத்தை ஆரம்பிக்க கர்த்தர் உதவி செய்தார். நேற்றைய தினத்தில் 2 ஆராதனைகளிலும் நம்மோடு கர்த்தர் கூட இருந்து ஆராதனைகளை ஆசீர்வதித்து, திருவிருந்தை ஆசீர்வதித்து, நல்ல வர்ஷிப்பை தந்து கர்த்தர் நம்மை பலப்படுத்தினார். கொடுக்கப்பட்ட வார்த்தைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி வாழ கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே ரோமருக்கு எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கையின் பெருகுவதாக. அப்படி பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. அப்ப தேவனாக கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகிறதான காரியம் என்னவென்று கேட்டால், எல்லா விதமான சந்தோஷத்தினால், அதாவது ஆவிக்குரிய சந்தோஷத்தினால, எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய விருப்பம் என்னவென்று கேட்டால், நாம் நிறைந்து வாழ்கிற மக்களாக இருக்க வேண்டும், பெருகுகிற மக்களாக இருக்க வேண்டும், உயர்வில் போகிற மக்களாக இருக்க வேண்டும். இது தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிறதான சித்தம். ஆகையினாலே தான் 23ஆம் சங்கீதத்தில் சொல்லும்போது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஒரு விதவை ஸ்திரீயானவள் தீர்க்கதரிசியின் இடத்துல வந்த பொழுது சொன்னார், காலி பாத்திரங்களை அறையில கொண்டு வந்து வையுங்கள். அந்த காலி பாத்திரங்கள் எல்லாம் நிரப்பும்படியாய் கொஞ்சம் எண்ணெய் மாத்திரம் இருந்த அந்த இருந்து எல்லா பாத்திரங்களும் நிரப்பப்பட்டது. தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிரப்பப்பட்ட வாழ்க்கை, அதாவது ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்ட வாழ்க்கை, அப்படிப்பட்ட வாழ்க்கையை தந்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மாத்திரமல்ல, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராம், பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே நமக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன், அவர் நம்பிக்கையின் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறார்? விசுவாசத்தினால் உண்டாகும் அந்த நம்பிக்கையின் தேவன் பெயரில் உள்ளதான விசுவாசத்தினாலே உண்டாகும் எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. நம்ம அடிக்கடி உபயோகப்படுத்துகிற ஒரு வசனம் உண்டு. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையோட உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் பூரண சமாதானத்தோட அவனை காத்துக் கொள்ளுவீர். அப்படியானால் கர்த்தர் நம்மை பூரண சமாதானத்தில் நிலை நிற்கத்தக்கதாக செய்ய விரும்புகிறார். யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், உலகம் தருகிற சமாதானத்தை அல்ல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அப்ப தேவன் தருகிற சமாதானம் என்ன செய்கிறது? பயத்தையும் கலக்கத்தையும் நம்மை விட்டு நீக்கி விடுகிறது. அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, என் சகோதரரே, இந்த சந்தோஷமும் சமாதானத்தினாலும் நீங்கள் நிறைந்தவர்களாக இருக்கும் பொழுது நீங்கள் நற்குணத்தால் நிறைந்தவர்களும் சகல அறிவினால் நிரப்பப்பட்டவர்களும் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லக்கூடிய வல்லவர்களுமாயிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நிச்சயித்திருக்கிறேன். அப்போ ஆவினால் உண்டாகும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிறைந்தவர்கள் மாத்திரமல்ல, நற்குணத்தினாலே நாம் நிறைந்தவர்கள், சகல அறிவினால் நிரப்பப்பட்டவர்கள்.
ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல வல்லவர்கள். இந்த சூழ்நிலையிலே தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்த உதவி செய்வாராக. இந்த நாளிலே கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் தங்கியிருக்கட்டும். கேட்ட வசனத்தின் வழி நடக்க நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தாவின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகட்டும். அந்த நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினாலே உண்டாகும் எல்லா நற்கிரியைகளினாலும் சமாதானத்தினாலும் உங்களை இந்த காலவேளையில நிரப்புவாராக. நிறைந்து வழிகிற அனுபவம் உள்ள ஒரு வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாள் காலையிலே அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி கர்த்தாவே, நம்பிக்கையின் தேவனை நாங்கள் கை கொண்டவர்களாய் அவர் பேரில் உள்ளதான விசுவாசத்தினாலே நிறைந்தவர்களாய் இருக்கும்போது கர்த்தாவே, உம்முடைய வசனத்தில் சொல்லப்பட்டது போல, ஓ ஹல்லேலூயா, நாங்கள் எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பப்பட்டவர்களாய் இந்த நாளிலே வாழ, எந்த சூழ்நிலைகளிலும் உம்முடைய சமாதானம் எங்களுக்குள்ளே பெருக உதவி செய்வீராக. துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் என் தேவனாகிய கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. God bless you abundantly this Monday morning. Amen and amen.